Sathyamithran செய்திகள் வாசிப்பது மரியமெர்சி. நாமக்கல் மாவட்டம் குமாரபாளையம் தேசிய நெடுஞ்சாலை அருகே பத்திற்கும் மேற்பட்ட சாயப்பட்டறைகள் உள்ளது. இங்கு இயங்கி வரும் சாயப்பட்டறைகள் இரவு நேரத்தில் பொதுமக்கள் பார்வையில் படாதவாறு சாய நீரை விடிய விடிய வெளியே விடுகின்றனர். இதனால் சாய தண்ணீர் அனைத்தும் காவேரி ஆற்றில் கலக்கிறது. இந்த சாய நீர் குமாரபாளையத்தில் மட்டுமல்லாமல் பள்ளிப்பாளையம் மற்றும் ஈரோடு மக்களுக்கும் சென்றடைவதால் அவர்களும் இந்த நீரை குடிப்பதினால் புற்றுநோய், குழந்தையின்மை, பக்கவாதம் போன்ற பல்வேறு வியாதிகள் பல வருடமாக ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. இதில் பொதுமக்களும் குழந்தைகளும் வெகுவாக பாதிக்கப்படுகின்றனர். ஆகையால் இந்த பகுதி மக்களும் பள்ளிப்பாளையம், ஈரோடு, காவிரி கரையோர மக்கள் அனைவரும் இதனை தடுக்க அரசுக்கு கோரிக்கை வைத்துள்ளனர். கோரிக்கையை ஏற்று மேற்படி அதிகாரிகளும் சென்று பார்த்துவிட்டு தக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டுள்ளனர். இப்படியே சென்றால் இளைய தலைமுறை வெகுவாக பாதிக்கப்படும் என்பது இந்த பகுதி மக்களின் தாழ்மையான வேண்டுகோள். சத்தியமித்திரன் செய்திகளுக்காக நாமக்கல் மாவட்ட நிருபர் என் வெங்கடேஷ்.
தரமாட்டேங்கிறான். எல்லாம் ஏகப்பட்ட பெட்டிஷன் கொடுத்துட்டோம், இது வரைக்கும் நடவடிக்கை இல்லை. அடுத்த கட்டம் பதினஞ்சு நாள் டைம் சொல்லிருக்கிறான். அந்த டைமுக்குள்ளே இன்னும் இன்னும் பதினஞ்சு நாள் கூட எடுத்துக்கோ. சாயப்பட்டையில் தண்ணி வந்து ஆற்றுல சாயப்பட்ட தண்ணி போகக்கூடாது, எங்களுடைய கோரிக்கை அதுதான். ஏன்னா தண்ணி தண்ணி எங்களுக்கு தேவை. ஏன் அவன் வந்து அவன் ஒருத்தனுக்கோசரம் குடும்பத்துக்கோசரம் நம்மளை ஊரே அழிக்கிறான். இது எந்த விதத்தில் நியாயம்? அதனால் ஏற்கனவே நாங்கள் வந்து இதே பள்ளிப்பாளையத்தில் இதே போராட்டத்துக்கு, இதே கண்டன உரை போராட்டத்துக்கு நாங்கள் வந்து அனுமதி கேட்டு போராட்டம் வந்து பதினஞ்சு நாளைக்கு முன்னே ஆர்டர் வாங்கிட்டோம். நாளைக்கு போராட்டம் ப பண்ணுறேன்னா இன்றைக்கே ரத்து பண்ணிட்டான். இதுக்கு போய் எஸ்பி கலெக்டர் எல்லாம் பார்த்து அன்னைக்கு நைட்டு எட்டு மணிக்கு இருந்து ஆர்டர் வாங்கி மக்கா நாள் ஆர்ப்பாட்டம் பண்ணோம். இது என்ன நம்ம என்ன சட்டவிரோத போராட்டமாக பண்ணுறோம்? இந்த அதிகாரிகளுக்கெல்லாம் தெரியுமா தெரியாதா? சொல்லுங்க பார்க்கலாம். எல்லாத்துக்கும் சேர்ந்து தான் இந்த போராட்டம் பண்ணுறோம். அதனால் தயவு செஞ்சு போராட்டத்துக்கு நீங்கள் அனுமதியெல்லாம் மறுக்காதீங்க. மறுத்தாலும் நாங்கள் போராட்டம் பண்ணுவோம்.
ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம் எரங்காட்டூர் பகுதியை சேர்ந்தவர் தனது பொலிரோ ஜீப்பில் மைசூர் தேசிய நெடுஞ்சாலையில் ஜீப்பை ஓட்டிச் சென்றுள்ளார். ரங்கசமுத்திரம் பகுதியில் ஜீப் தாறுமாறாக எதிரே வந்த வாகனங்கள் மீது மோதுவது போல் சென்றதால் மற்ற வாகன ஓட்டிகள் பீதியடைந்தனர். போதை ஆசாமி ஹாரன் அழித்து பிடித்தபடி பொதுமக்களுக்கு தொந்தரவு கொடுத்ததால் அப்பகுதி பொதுமக்கள் ஜீப்பை சுற்றி வளைத்து வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். அப்போது அங்கு ரோந்து பணியில் ஈடுபட்டிருந்த ஹைவே பேட்ரோல் மற்றும் டிராபிக் போலீசார் ஜீப்பை சோதனை செய்து ஜீப்பில் இருந்த மதுபானங்களை பறிமுதல் செய்தனர். ஓட்டுநரிடம் மது குடித்ததற்கான பரிசோதனை செய்ததில் மது குடித்தது உறுதியானதால் டிராபிக் இன்ஸ்பெக்டர் குருசாமி ஓட்டுநர் மீது வழக்கு பதிவு செய்து அபராதம் விதித்தார். உடன் எஸ் ஐ ரவி மற்றும் ராமசாமி மகேந்திரன் உடன் இருந்தனர். சத்தியமித்திரன் செய்திகளுக்காக ஈரோடு மாவட்ட செய்தியாளர் பி நிஜாம் பாஷா மற்றும் ஒளிப்பதிவாளர் சிவகுமார்.
தஞ்சை மாவட்டம் பேராவூரணி காந்தி பூங்கா அருகில் முன்னாள் முதல்வர் எடப்பாடி பழனிசாமி அவர்களின் எழுபத்தி ஓராவது பிறந்தநாள் விழா, நலத்திட்ட உதவிகள் வழங்கல், பட்டிமன்றம் என முப்பெரும் விழா நடைபெற்றது. விழாவிற்கு தஞ்சை தெற்கு மாவட்ட கழக செயலாளரும் முன்னாள் எம்எல்ஏவுமான சி வி சேகர் தலைமையில் வகித்தார். பேராவூரணி தெற்கு ஒன்றிய கழக செயலாளர் பொறியாளர் கோவி இளங்கோ அவர்களையும் அனைவரையும் வரவேற்று பேசினார். முன்னாள் அமைச்சரும் நன்னிலம் சட்டமன்ற உறுப்பினரும் திருவாரூர் மாவட்ட கழக செயலாளருமான ஆர் காமராஜ், முன்னாள் அமைச்சரும் கழக அமைப்பு செயலாளர் திருமதி டி வளர்மதி ஆகியோர் சிறப்புரையாற்றி நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். விழாவில் அமைப்பு செயலாளர் துரை செந்தில், மாநில விவசாய பிரிவு இணைச் செயலாளரும் முன்னாள் எம்எல்ஏவுமான மா கோவிந்தராசு, மாவட்ட அமைப்பு தலைவரும் முன்னாள் எம்எல்ஏவுமான எஸ் வி திருஞான சம்பந்தம், இளைஞரணி இணைச் செயலாளர் எஸ் ஆர் ஜவஹர் பாபு, மாநில இலக்கிய அணி இணைச் செயலாளர் திலீபன், சேதுபவசத்திரம் தெற்கு ஒன்றிய செயலாளர் கே எஸ் அருணாச்சலம், திருவோணம் தெற்கு ஒன்றிய கழக செயலாளர் we are Mathiyazhagan, Pattukkottai ஒன்றிய செயலாளர் மலை முருகேசன், மதுக்கூர் மேற்கு ஒன்றிய செயலாளர் தண்டாயுதபாணி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். தொடர்ந்து திருமதி பாரிஸ் ராஜா, காரைக்கால் ஜார்ஜ் குழுவினரின் மக்கள் பெரிதும் எடப்பாடியாரை விரும்புவதற்கு காரணம் மாபெரும் மக்கள் பணியா ஆளுமை மிக்க அரசியல் பணியா என்கின்ற தலைப்பில் இன்னிசை பாட்டு பட்டிமன்றம் நடைபெற்றது. விழாவில் சுமார் மூன்றாயிரத்திற்கும் மேற்பட்ட கட்சி நிர்வாகிகள், தொண்டர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். விழா நிறைவில் பேராவூரணி வடக்கு ஒன்றிய செயலாளர் உ துரைமாணிக்கம் அனைவருக்கும் நன்றி கூறி பேசினார். விழா ஏற்பாடுகளை பேராவூரணி தெற்கு ஒன்றியம் சார்பில் செய்திருந்தனர். சத்யமித்ரன் செய்திகளுக்காக தஞ்சை தலைமை நிருபர் வேத குஞ்சருளன்.